வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு வெங்கி தாத்தாவும் வெற்றிலை பெட்டியும். இது ஒரு சிறுகதை. எழுதியவர் சரசா சூரி அவர்கள். கதைக்கு போலாமா? வெண்ணிலாவும் வானும் போலே வீரனும் கூர்வாளும் போலே என்று பாடிய பாரதிதாசன் வெங்கட்டை பார்த்திருந்தால் வெங்கியும் வெற்றிலை பெட்டியும் போலே என்று இன்னொரு வரியை கட்டாயம் சேர்த்திருப்பார். வெங்கி என்று செல்லமாய் அழைக்கப்படும் வெங்கட்ராமன் வெற்றிலை செல்லத்திற்கு எப்படி அடிமையானார்? அடிமை என்றால் அடிக்ட் ஒன்றும் கிடையாது. ஒரு எஜமான விசுவாசம், அவ்வளவுதான். வேறு எந்த பழக்கமும் இல்லை. எப்பவுமே இல்லையா என்றால் ஒரு காலத்தில் இருந்தது. வெங்கட்ராமன் அமெரிக்கன் கல்லூரியில் ஆங்கிலத்துறையின் விரிவுரையாளராக இருந்து பின்னர் துறை தலைவராகி ஓய்வு பெற்றவர். அதன் ஹெச்ஓடியாக மூன்று வருஷம் இருந்தபோதுதான் அப்போது விசிட்டிங் ப்ரொஃபஸராய் வந்த மிஸ்டர் பென்னட்டின் நட்பு கிடைத்தது. இரண்டு வருஷம் இருவரும் சேர்ந்து வேலை பார்த்ததில் பைப்பில் புகையிலை பிடிக்க கற்றுக்கொண்டார். வெளிநாட்டிலிருந்து தருவித்த மார்பரோ, லக்கி ஸ்ட்ரைக் மாதிரியான சிகரெட் பிடிக்க கற்றுக்கொண்டார். எப்போதாவது ஸ்காட்ச், விஸ்கி. ஓய்வு பெற்றதும் மதுரையிலிருந்து திருப்பரங்குன்றம் போகிற வழியில் திருநகரில் சின்னதாய் தோட்டத்துடன் ஒரு வீட்டை கட்டிக்கொண்டு செட்டில் ஆகிவிட்டார். சிகரெட், ட்ரிங்க்ஸ் எல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆயிற்று. ஆனாலும் என்னமோ வேண்டியிருந்தது. அப்போது தொடங்கியதுதான் இந்த வெற்றிலை போடும் பழக்கம். சின்ன தோட்டம் இருந்தது என்று சொன்னேன் இல்லையா, அதில்தான் பாதி பொழுது போனது. ஒரு மாதிரி வீட்டுக்கு வேண்டிய காய்கறி, சுமதிக்கு முல்லை பந்தல் என்று திருப்தியாய் அமைந்துவிட்டது. ஒரு வெற்றிலை கொடியும் இருக்கட்டுமே என்ற விபரீத ஆசை தோன்றியது தப்பா? நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வெற்றிலை கொடி வளர்ந்தது. அதிலிருந்து வெற்றிலையும் வா வா என்று கூப்பிடவே இரண்டு வெற்றிலை எடுத்து போட்டுக்கொண்டால் என்ன என்று தோன்றியது. ஆனால் அதனால் தனியாக இருக்க முடியாது என்றும் பின்னால் ஒரு குடும்பமே இருக்கிறது என்றும் அப்புறம்தான் புரிந்தது. சுண்ணாம்பு, கும்பகோணம் சீவல், புகையிலை சகிதம் குடும்பத்தோடு குடியேறிவிட்டது. அதற்கென்று வீடு வேண்டாமா? அப்படி வந்ததுதான் இந்த வெற்றிலை பெட்டி. வெற்றிலை பெட்டி என்று இரண்டு வார்த்தையில் சொல்லிவிட முடியாது. பளபளவென்று பித்தளையில் முப்பத்தோரு சென்டிமீட்டர் உயரமும் ஐம்பத்தோரு சென்டிமீட்டர் நீளமும் நாற்பத்தோரு சென்டிமீட்டர் அகலமும். எந்த பெட்டியை வேண்டுமானாலும் அளந்து பாருங்கள். நல்ல அழகிய கைப்பிடியுடன். போகிற இடமெல்லாம் தூக்கி கொண்டு போக வேண்டாமா? கூடவே ஒரு சாவி துவாரமும் அதற்கு ஒரு பித்தளை சாவியும். இதுதான் எனக்கு புரியவில்லை. வெற்றிலை திருடனை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? திருட வருபவன் பெட்டியோடல்லவா தூக்கி கொண்டு போவான்.
சரி, இப்போது உள்ளே பார்க்கலாமா? உள்ளே என்றால் வெற்றிலை பெட்டிக்குள்ளேதான். இரண்டு பகுதியாக பிரித்திருக்கும். நடுவில் அகலமாய் ஒரு தடுப்பு, குட்டி குட்டியாய் மூன்று அறைகள். சீவல், சுண்ணாம்பு, புகையிலை வைத்துக் கொள்ளலாம். மற்றொரு பக்கம் துளிர் வெற்றிலை. கை நடுவில் வெற்றிலையை வைத்துக்கொண்டு காம்பை லாவகமாய் கிள்ளி பின்னால் திருப்பி ஆள்காட்டி விரலால் சுண்ணாம்பை மிதமாக எடுத்து, சுண்ணாம்பு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் தடவி விட்டு திருப்பி இரண்டாக மடித்து நடுவில் சீவலையும் புகையிலையும் அளவாக வைத்து மூன்றாக மடித்து கட்டை விரலுக்கும் நடுவிரலுக்கும் இடையில் பிடித்துக்கொண்டு வாயை திறந்து ஒரு ஓரமாய் அடக்கிவிட்டால் வாயில் வைத்துக்கொண்டே கூட பேசலாம். சினிமாவில் வரும் விளம்பரம் மாதிரி சீவல் புகையிலை வாய் புற்றுநோயை உண்டாக்கும் சொல்லிவிட்டேன். வெற்றிலையில் இத்தனை சமாச்சாரம் இருப்பது வெங்கு தாத்தா வெற்றிலை போடும்போது தான் தெரிய வந்தது. வெங்கட்ராமன் எப்போது தாத்தாவானார்? வெங்கட்ராமன் சுமதிக்கு பிறந்தது ஒரே பிள்ளை, பெயர் ஆனந்த், மனைவி உமா. அடிக்கடி மாற்றலாகும் வேலை. பேரன் அஸ்வினுக்கு எட்டு வயது. தாத்தா பாட்டியிடம் தான் இருந்து படிக்கிறான். அஸ்வினுக்கு தாத்தா என்றால் உயிர். வெங்கி ஒரு நாளைக்கு மூன்று வேளை வெற்றிலை போடுவார். சாப்பிட்டு அரை மணியில் வெற்றிலை பெட்டியுடன் உட்கார வேண்டும். போட்டுக்கொண்ட ஒரு மணி நேரத்தில் வாயை நன்றாக கொப்பளித்து அலம்பி, இவரா வெத்தலை போட்டுக்கொண்டார் என்று கேட்கும் அளவுக்கு பற்பசை விளம்பரம் மாதிரி பளிச் பற்களுடன் புஸ்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு உட்கார்ந்து விடுவார். வெங்கியின் பற்களைப் போலவே வெற்றிலை பெட்டியும் பளபளவென்று மின்னும். மாசம் ஒரு தடவை மட்டும்தான் சுமதி கதை தொட அனுமதி. புளி போட்டு நன்றாக தேய்த்து தருவாள். வார வாரம் வெங்கியே பிராசோ போட்டு துடைத்து வைத்துக் கொள்வார். ஆனந்த் அம்மா பிள்ளை. அம்மாவுக்கு சமையல் அறையில் எல்லா உதவியும் செய்வான். அம்மாவுடன் எல்லா கோவிலுக்கும் போவான். அப்பாவுடன் அதிக நேரம் செலவழித்ததே இல்லை. ஆனால் பேரனோ நேர் எதிர். தாத்தாவையும் பேரனையும் இணைத்து வைத்ததே இந்த வெற்றிலை பெட்டிதான். எப்படி என்று கேட்கிறீர்களா? ராத்திரி சாப்பிட்டு விட்டு வெற்றிலை பெட்டியுடன் உட்கார்வார் இல்லையா? அப்போது அஸ்வினும் கூட உட்கார்ந்து கொள்வான். தாத்தா தாத்தா நான் மடிச்சு தரட்டா? தாத்தாக்கு கசக்குமா? சரி, ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணியாச்சா? ஆல் டன் தாத்தா. பள்ளியில் கற்றதை விட தாத்தாவிடம் கற்றதுதான் அதிகம். அவர் ஒரு நடமாடும் என்சைக்ளோபீடியா. ஆங்கில இலக்கியத்தை அப்படியே கரைத்து பேரனுக்கு ஊட்டிவிட்டார். இப்போது அஸ்வின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் அனன்ட்ரபாலஜி டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். தன்னுடன் படித்த ஆண்ட்ரியா என்ற பிரேசில் நாட்டு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு பாஸ்டன் நகரில் செட்டில் ஆகிவிட்டான். வெங்கட்ராமன் போய் இரண்டு வருஷம் ஆகிறது. அப்பா போன பின் ஆனந்தும் உமாவும் திருநகர் வீட்டை விற்றுவிட்டு சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஒரு வீடு வாங்கி கொண்டு அம்மாவையும் கூட வைத்து கொண்டு விட்டார்கள்.
அஸ்வினால் தாத்தா காரியத்துக்கு வர முடியவில்லை. அவன் விடுமுறைக்கு வரும்போதெல்லாம் தாத்தாவுக்கு வெற்றிலை மடித்து தர தவறவே மாட்டான். அப்போது இருவரும் பழைய நினைவுகளில் மூழ்கி விடுவார்கள். ஆனால் கடைசியாக வந்தபோது அவரால் வெற்றிலை முழுங்க கஷ்டமாய் இருந்ததால் நிறுத்திவிட்டதை பார்த்து அழுது விட்டான். தாத்தாவுக்கும் அவனுக்குமான நெருக்கத்தின் முடிச்சு சற்றே நெகிழ்ந்தது போன்ற உணர்வு. கடைசியாக வந்தபோது அஸ்வின் பாட்டியிடம் தாத்தாவின் வெற்றிலை பெட்டியை மட்டும் பத்திரமாக எடுத்து வைக்கும்படி சொல்லியிருந்தான். அதனால் வீடு மாறும்போது சுமதி அதை மட்டும் பொக்கிஷம் போல எடுத்து தன் அறையில் வைத்து கொண்டிருந்தாள். வெங்கி போய் ஒரு வருஷத்தில் சுமதியும் போய் சேர்ந்து விட்டாள். அப்போதுதான் சரியாக ஆண்ட்ரியாவுக்கு ஜெய் பிறந்தான். சரியாக மூன்று வருஷம் கழித்து அஸ்வின் இப்போதுதான் இந்தியா கிளம்புகிறான். காரணம் இல்லாமல் இல்லை. ஆனந்துக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை. மற்றொரு முக்கிய காரணம் வெங்கி தாத்தாவின் வெற்றிலை பெட்டி. ஒரு வாரமாகவே மனதை ஏதோ அரித்து கொண்டிருந்தது. தாத்தா அடிக்கடி கனவில் வந்தார். அஸ்வின், என் வெற்றிலை பெட்டிய கொண்டு வரியா கண்ணா என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். ஆண்ட்ரியா தான் உடனே ஊருக்கு போய் வரும்படி வற்புறுத்தி அனுப்பி வைத்தாள். வந்து இறங்கி ஒரு வாரம் ஆஸ்பத்திரியில் சரியாக இருந்தது. நல்லபடியாக சர்ஜரி முடிந்து வீட்டுக்கு வந்தாயிற்று. அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் தனியாக நேரம் கிடைத்தபோது அஸ்வின் மெதுவாய் பேச்சை ஆரம்பித்தான். அம்மா, தாத்தாவின் வெத்தலை பெட்டி. உமா சத்தியமாய் அதை பற்றி மறந்தே போயிருந்தாள். அஸ்வின், சாரிடா, நான் கொஞ்ச நாளா எதை பத்தியுமே யோசிக்க முடியல. பாட்டி ரூம்ல தான் ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல இருந்தது. அந்த ரூம்ல எல்லாமே அப்படியே தான் இருக்கு, போய் பாரேன். அஸ்வின் பாட்டியின் அறையில் நுழைந்தான். எவ்வளவு தேடியும் வெற்றிலை பெட்டி மட்டும் கிடைக்கவே இல்லை. ஆனால் கபோர்ட் டிராயரில் ஒரு சாவி கொத்தில் அதன் சாவி மட்டும் இருந்தது. கருத்து போய் உருமாறி இருந்தது. அம்மா, சாவி மட்டுமே கிடைச்சது, பெட்டியை காணுமே. நல்லா தேடி பார்த்தியா? அஸ்வின், இப்பதான் ஞாபகம் வருதுப்பா. நம்ம வீட்டில் கண்ணம்மான்னு ஒருத்தி வேலை பார்த்தா. பாட்டி ஒரு மாசம் படுத்த படுக்கையா இருந்தப்போ ஒரு நர்ஸு மாதிரி அவ தான் பார்த்துண்டா. பாட்டி போனதும் ஒரு நாள் இந்த வெத்தலை பெட்டியை பார்த்துட்டு, அம்மா இதை நான் எடுத்துக்கிட்டான்னு கேட்டா. அப்பாவும் முடியாம இருந்ததுனால ஏதோ ஞாபகத்துல சரின்னுட்டேன். I am சாரிடா அஸ்வின், நீ இவ்வளோ முக்கியமா அதை கேட்பேன்னு தோணாம போச்சே, மன்னிச்சுக்கோப்பா. அம்மா நிஜமாகவே நிறைய ஃபீல் பண்ணி தான் சாரி கேட்டாள். அஸ்வினுக்குத்தான் அத்துடன் முடிந்துவிடும் விஷயமாக இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வெற்றிலை பெட்டி இல்லாமல் ஊருக்கு திரும்புவதை கற்பனை பண்ணி பார்க்க கூட மனநிலையில் அவன் இல்லை. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் ஆண்ட்ரியாவுடன் பேசினால்தான் அவன் மனம் சமாதானமடையும். ஆண்ட்ரியாவை உடனே அழைத்தான். Hi honey. Hello Ash, how is your dad? He is recuperating well. He was so happy to see me.
Could you find your grandpa's betel nut box? No aunty, it looks like I lost it. Are you serious? Yes dear. அதற்கு மேல் அவனால் பேச முடியவில்லை. அவன் உடைந்து போனதை அவளால் உணர முடிந்தது. Cool Ash. Andrea எதையுமே நிதானமாய் யோசித்து முடிவெடுக்கக்கூடியவள். அவள்தான் இந்த யோசனையை சொன்னாள். காலையில் எழுந்ததுமே முதல் வேலையாக முத்துவை பார்க்க கிளம்பினான். முத்து அவர்கள் காம்பவுண்டு வாசலில் மொபைல் லாண்டரி வைத்திருக்கிறான். வீட்டு வேலை முடித்துவிட்டு போகும் பெண்கள் பத்து நிமிஷமாவது அங்கே உட்கார்ந்து ஊர் நியாயம் பேசிவிட்டுத்தான் போவார்கள். முத்து, நல்லா இருக்கியா? நான் உமாமா பையன். முத்து அவனை சுலபமாக அடையாளம் கண்டு கொண்டான். தம்பி, எப்போ வந்தீங்க? இப்பத்தான் முத தடவை நேரில் பார்க்குறேன். நீங்கள் வரப்போறதா உமா அம்மா சொன்னாங்க. ஆமாம் முத்து, வர முடியாமலே போச்சு. ஆனால் பாட்டியும் அம்மாவும் உன்னை பற்றி நிறைய சொல்லுவாங்க. முத்து, எனக்கு ஒரு உதவி வேணுமே. சொல்லுங்க தம்பி. நம்ம வீட்டில் கண்ணம்மான்னு ஒருத்தர் வேலை பார்த்தாங்களே, தெரியுமா? நல்லா தெரியும் தம்பி. அவங்க இப்போ எங்கே இருக்காங்க தெரியுமா? நல்லா தெரியுமே. ஏன் தம்பி? இல்லை, பாட்டியை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, போய் பார்த்துட்டு வரலாமேன்னு தான். கண்ணம்மாக்கா ரொம்ப நல்ல மாதிரி. இப்போ பேர பிள்ளை பிறந்துருச்சா, எல்லா வீட்டு வேலையும் விட்டு போட்டு வீட்டில் பிள்ளைய பார்த்துக்குது. மருமக வேலைக்கு போகிறாப்புல. வீடு தெரியுமா முத்து? இங்கே தான் பக்கத்தால். வர சொல்லட்டுங்களா? இல்லை முத்து, கூட்டிட்டு போவியா? என்ன தம்பி இப்படி கேட்குறீங்க? ஆறு மணிக்கு இங்கே வந்துருங்க, நான் கூட்டிட்டு போகிறேன். Thanks முத்து. சரியாக ஆறு மணிக்கு கிளம்பி விட்டார்கள். மந்தவெளி பஸ் ஷெட்டுக்கு எதிர்த்தாப்போல் ஒரு சந்துக்குள் நடந்தார்கள். சிறிய சிறிய ஓட்டு வீடுகள், குடிசைகள். அஸ்வினால் நம்ப முடியவில்லை. இப்படிப்பட்ட ஏழ்மைக்கு நடுவிலா அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். மனதை பிசைந்தது. ஒரு சின்ன ஓட்டு வீட்டின் முன்னால் நின்று கண்ணம்மா கண்ணம்மா என்று கூப்பிட்டான் முத்து. வெளியிலிருந்து ஒரு குரல் கேட்டது. யாரு, முத்துவா? கண்ணம்மா வெளியில்தான் நின்று தண்ணி பிடித்துக் கொண்டிருந்தாள். கண்ணம்மா, உன்னை தேடி ஒரு விருந்தாளி வந்திருக்கு. யார் இந்த நேரத்துல? நம்ம உமாமா வீட்டு தம்பி, உன்னைய பார்க்கணும்னு சொல்லிச்சு. பாப்பா நல்லா இருக்கா? எனக்கு நேரமாச்சு, வரேன் தம்பி. கண்ணம்மா வாயில் இருந்த வெற்றிலையை துப்பிவிட்டு கையை முந்தானையால் நன்றாய் துடைத்து கொண்டு வந்து அஸ்வினை பார்த்தாள். தம்பி யாருன்னு? வணக்கம்மா, நான் சுமதி அம்மா இருக்காங்களே, முத்து வேலை செய்கிறாரே மதுரம் ஃப்ளாட்ஸ், அவங்க பேரன். அஸ்வின் தம்பியா? அப்படியே சுமதி அம்மாவை அச்சுல வார்த்தாப்புல. உள்ளார வாங்க தம்பி. சின்ன வீடு கச்சிதமாய் இருந்தது. தூளியில் குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தது. ஒரு நாற்காலியை எடுத்து போட்டாள்.
மூணு மாசம்தான் ஆகுது, கைவிடாம அழுவுது. மருமக வேலைக்கு போகுது, அதான் நான் எல்லா வீட்டையும் விட்டுட்டேன். தம்பி, மூச்சுக்கு மூச்சு உன் பேரு தான், ரொம்ப நாள் கிடக்கல மகராசி. தம்பி, ஏதாச்சும் குடிக்கிறீங்களா? கலரு வாங்கி அர சொல்லவா? அதெல்லாம் வேண்டாம் கண்ணம்மா, டீயாச்சும் குடிங்க தம்பி. சரி, டீ போட்டு கொடுங்கம்மா. நல்ல சூடான டீயை குடித்து கொண்டே கேட்டான். கண்ணம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், தப்பா நினைக்காத. சொல்லு தம்பி. எங்க அம்மா உங்களுக்கு ஒரு வெத்தலை பெட்டி கொடுத்த ஞாபகம் இருக்கா? ஏன் இல்லாம, கொடுத்த பொருளை ஆயுசுக்கும் மறக்க மாட்டேன் தம்பி. அது உங்ககிட்ட இன்னும் இருக்கா? எல்லா தெய்வங்களையும் மனதில் வேண்டிக் கொண்டான். என்ன தம்பி இப்படி கேட்டுவிட்டீங்க? இப்போ கூட அதில் வச்ச வெத்தலையை தான் எடுத்து போட்டேன். அவன் மனசு ரெக்கை கட்டி பறந்தது. அவள் அங்கிருந்த ஒரு பிறையிலிருந்து ஒரு பெட்டியை கொண்டு வந்தாள். அந்த பெட்டியை பார்த்து ஒரு வினாடி அதிர்ந்தான். கண்ணங்கரையில் என்று அங்குமிங்கும் சுண்ணாம்பு கரையுடன் உடனே சமாளித்து கொண்டு எழுந்திருந்தான். தம்பி, ஒரு மினிட்டு, பெட்டியை பார்த்து பயந்துராதீங்க. இந்த பிள்ளை பிறந்த பின்ன ஒரு வேளை ஆவலை, இப்போ வாரேன். பத்தே நிமிஷத்தில் பழையபடி பளபளத்தது பெட்டி. புதையல் கிடைத்த சந்தோஷத்தில் மனசு துள்ளி குதித்தது. கண்ணம்மா, நான் இதை திருப்பி கேட்கறது நியாயமே இல்லை. ஆனால் இது எனக்கு வேணும். கண்ணம்மா, இதுக்கு விலையா நான் எதுவுமே கொடுக்க முடியாது. ஆனாலும் நான் ஏதாவது கொடுத்தா மறுக்காம வாங்கிப்பியா? தம்பி, உங்ககிட்ட இதை திருப்பி கொடுக்கற வரைக்கும் என்ன ஆண்டவன் உசுரோட வச்சானே அதே போதும். பாட்டி என் பேரில் லட்ச ரூபாய் பேங்கில் போட்டுட்டு தான் போயிருக்கு, அதே போதும் சாமி. உனக்கு ஒரு குறையும் வராது. மகராசனா போய் வா. செக்யூரிட்டி செக்கெல்லாம் முடித்து பாஸ்டன் செல்லும் விமானத்துக்கு காத்திருந்தான் அஸ்வின். உமாவும் ஆனந்தும் வழி அனுப்ப வந்தபோது, Ashwin, my father is so lucky to have you as his grandson. எனக்கு சில சமயம் பொறாமையா கூட இருக்கு. Wish you a pleasant flight. அப்பா, அம்மா, நீங்க ரெண்டு பேரும் இனி அடிக்கடி வரணும். எனக்கு தாத்தாவுடன் கிடைத்த அனுபவம் போல அவனுக்கும் கிடைக்க வேண்டும். மடியில் வைத்திருந்த கேபின் பேக்கை திறந்து வெற்றிலை பெட்டி பத்திரமாக இருக்கிறதா என்று பார்த்து கொண்டான். அதை சூட்கேஸில் வைத்து உள்ளே போட மனம் மறுத்துவிட்டது. தாத்தாவை எத்தனையோ தடவை பாஸ்டனுக்கு அழைத்திருக்கிறான். தாத்தா, உலகத்திலேயே மிகப்பெரிய யூனிவர்சிட்டி லைப்ரரி ஹார்வர்ட் தான் தாத்தா. உங்களுக்கு பொழுது போவதே தெரியாது. அதில் உட்கார்ந்து படிக்க எனக்கு வாய்ப்பு கிடைத்ததே உங்களால் தான். இல்லை அஸ்வின், you are mistaken. இந்த வெற்றிலை பெட்டியால் தான் என்று தன் கோல்கேட் பற்களை காட்டி சிரிப்பார். இப்போது தாத்தாவையே கூட்டிக் கொண்டு போவது போல ஒரு உணர்வு. இன்னும் ஆண்ட்ரியாவிடம் சொல்லவில்லை. சர்ப்ரைஸ் அவளுக்கு பிடிக்கும். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. என்ன அருமையான கதை. அந்த தாத்தா பேரனுக்குள்ள அந்த ஒரு பைண்டிங், அந்த ஒரு பாச பிணைப்பு.
அந்த தாத்தா உபயோகப்படுத்துகிற அந்த வெத்தலை பெட்டி, அது வெத்தலை பெட்டியை பார்த்தா தம் தாத்தா தம் கூடயே இருக்கிற மாதிரி அந்த பெட்டி க தங்கிட்ட வரணும்னு. ரொம்ப அருமையான கதை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.